ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம kl winning channel. இன்றைக்கி நம்ம kl winning சேனலில் நம்ம சிங்கிள் ஷாட்டில் கொடுக்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நேற்று நம்ம கொடுத்ததை ஒரு டைம் பார்த்துடலாம். நேற்று நம்ம கெஸ்ஸிங்கில் வந்த நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு. நேற்று நேற்று ஒன் டபுள் ஃபோர் கொடுத்துருந்தோம், நேற்று வரல. நேற்று டபுள்ஸுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணோம். பட்டு ஆனால் ரெண்டு நாலு கணக்கு பண்ணிட்டோம், ரெண்டு ஜீரோ. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கான வீடியோவில் போயிடலாம். இன்றைக்கி நம்ம kl winning சேனலில் பார்க்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு நிமிஷம். அதுமாரி நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், எப்படி மேட்ச் பண்ணுறது சொல்லிட்டு மணின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார், எப்படி நம்பர் மேட்ச் பண்ணி போகிறதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில். அதையும் இன்றைக்கி பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஜீரோ. இன்னும் மறுபடியும் ஜீரோ வருதுன்னு பார்க்காதீங்க, நம்ம கெஸ்ஸிங்கில் வர்றது தான் இது. பி போர்டு மூணு, சி போர்டு ஜீரோ, ஜீரோ முப்பது. இன்றைக்கி நம்ம கெஸ்ஸிங்கில் வந்திருக்க நம்பர் ஜீரோ முப்பது. இன்றைக்கி இதை எப்படி நம்ம மேட்ச் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஏபிபிசி வச்சு விளாட்ற மாதிரி ஐடியாவில் இருந்தீங்கன்னா ஏபி ஜீரோ மூணு முப்பது டபுள் ஜீரோ முப்பத்தி மூணு. இதாங்க நம்ம வர்ற நம்ம எடுத்திருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு மட்டும்தான் எடுத்திருக்கோம் நம்ம கெஸ்ஸிங்கில். அதனால் நீங்கள் ஏபிபிசி வச்சு விளாடும் போது ஜீரோ மூணு முப்பது டபுள் ஜீரோ முப்பத்தி மூணு இப்படி வச்சு ஏபிபிசி ஏசி வச்சு விளாண்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். நம்ம சிங்கிள் ஷாட்டில் இன்றைக்கி கொடுத்துருக்க நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பது. இதாங்க நம்ம கெஸ்ஸிங் இன்றைக்கி. உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். All board zero, all board zero zero கண்டிப்பாக இன்றைக்கி ஆட்டத்தில் இருக்கும். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். ஜீரோ ரிப்பீட் ஆகிட்டு தான் இருக்குது. இன்றைக்கும் ரெண்டு ஜீரோ வர மாதிரி இருக்குது நம்ம கணக்குக்கு. நீங்கள் எப்படி என்னான்னு சொல்லிட்டு கொஞ்சம் செக் பண்ணி வாட்ச் பண்ணி பாருங்கள். வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி நாலாந்தேதி புதன்கிழமை fifty fifty company F F one nought nine draw number zero முப்பது. கொஞ்சம் வாட்ச் பண்ணி பார்த்துக்குங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். எடுத்து வந்துன்னா கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணி மேட்ச் பண்ணி வின் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு நான் வீடியோவில் பார்க்கலாம். மேக்ஸிமம் ஏபிபிசி ஏசி வச்சு விளாட்ற மாதிரி ட்ரை பண்ணுங்கள், அதான் ரொம்ப பெஸ்ட்டு.
கொஞ்சம் பைசாவும் கொஞ்சம் சேவ் ஆகும் நமக்கு, ரொம்ப அதிகமாக இல்லாமல் போடும். நீங்கள் மூணு நம்பர் போடக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா ஜீரோ முப்பதில் வந்துட்டு ஒரு நாலு செட்டு மூணு செட்டு இப்படி வைங்க. அதேமாதிரி வச்சு வின் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு வீடியோ கெஸிங்கில் பார்க்கலாம்.